ஒன்று நாளாகமம் அதனுடைய நான்காம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தையும் அதனுடைய பத்தாவது வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஹல்லேலூயா. இந்த யாபேசை குறித்து நான் இன்றைக்கு உங்களோடு நான் பேச போகிறேன். யாபேசுடைய வேண்டுதல். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ வேண்டுதல் செய்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ ஜெபம் பண்றோம், எல்லாத்துக்காகவும் ஜெபம்தான். இந்த யாபேசை குறித்து இந்த ஒன்பதாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிடுகிறார். ஒரு மகனை பெற்றெடுக்கும் போது அந்த தாய் சந்தோஷமா பெற்றெடுக்கணும். பிள்ளை பெற்றெடுக்கணும்னா எவ்வளவு சந்தோஷம் இல்லை? எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, ஐயோ எனக்கு நல்ல அழகான ஒரு ஆண் குழந்தைய தேவன் கொடுத்திருக்கிறாரு, எனக்கு அழகான ஒரு பெண் பிள்ளைய தேவன் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஒவ்வொரு தாய்க்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா இந்த இடத்துல இந்த யாபேசை பெற்றெடுக்கும் போது அவன் தாய் துக்கத்தோடு யாபேசை பெற்றெடுக்கிறார். இன்னைக்கு நிறைய பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது தாய் தகப்பன்மார் துக்கத்தோடு பெற்றெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு சில நேரத்துல அந்த பிள்ளைகள் பிறந்து ஒரு வாலிப பருவத்தை அடையும் போது எதுக்குதான் இந்த பிள்ளை எனக்கு பிறந்ததுன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு கூட இன்னைக்கு பெற்ற தாய் தகப்பன் யோசிக்கிறது உண்டு. ஒரு சில நேரத்துல வாலிப பிள்ளைகள் தவறான பாதையில போகும்போது தாய் தகப்பன் நினைக்கிறாங்க, சே இந்த பிள்ளைய பெற்றது வேஸ்ட்டு. என்ன கூட பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் நான் தான் லாஸ்ட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா நாலு சகோதரிமார்கள். ஃபர்ஸ்ட் அக்கா பிறந்தாங்க, அடுத்து இன்னொன்னுமே பொண்ணு, ரெண்டு பொண்ணுக்கு மேலே பையன் பொறுக்கணும்னு எவ்வளோ ஆசை. இங்கே இப்போ பாருங்க, மூணாவது ஒரு பொண்ணு என்ன ஆரம்பிச்சிச்சுன்னா இப்போ துக்கம் வந்துருச்சு வீட்டில். நாலாவதும் பொண்ணு, எப்படி இருக்கும் பாருங்க. பொண்ணு ஒரே ஆழ வீட்டில், ஐயோ பொண்ணே பிறக்குதே, ஒரு ஆண் குழந்தை வரமாட்டானா, ஒரு ஆண் சிங்கம் பிறக்காதா? எங்க அப்பா ரொம்ப பக்தி வைராக்கியம், ஆண்டவருக்குள்ள ரொம்ப வைராக்கியமா இருப்பாரு. ஒரு ஆண்டவர் அந்த நாட்கள் எடுத்து பயன்படுத்திட்டு வந்தாரு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, எங்க அம்மா கருவுற்று இருக்கும் போது எங்க அம்மா கழிச்சிடலாம், நிறைய பேர் சொல்றாங்க இதுக்கு மேலேயும் அஞ்சாவது என்ன தான் பிறக்கும், பொண்ணு தான் பிறக்கும். எங்க மாமா இருக்கிறாரு, எல்லாம் டாக்டர் கிட்ட போயிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணிடலான்னு என்ன கழிச்சிடலான்னு போய்க்கிறாங்க. அப்ப பாருங்க, எங்க மாமா தான் அதை தடுத்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அங்கேருந்து கூட்டிட்டு வந்துட்டார், வானா அப்படின்ட்டு. அப்புறம் இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரியும். அப்புறம் எங்கள் அப்பா சொன்னார், இது என்ன குழந்தை தான், இது ஆண் குழந்தை தான். முன்னாடியே என்ன பேரு? அல்லேலூயா. எங்க சாட்சி எதுக்கு சொன்னேன்னா, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அவங்க துக்கத்தோடு இந்த யாபேஸை பெற்றெடுக்கிறார்கள். யாபேஸ் என்றால் துக்கத்தை உண்டு பண்ணுகிறவன் என்று அர்த்தம். யாபேஸ் என்பதற்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிறவன். அவன் போகிற இடமெல்லாம் துக்கம்தான், அவன் செய்கிற செயல்கள் எல்லாம் துக்கம்தான். அவன் எந்த திசை போனாலும் அங்கே நிச்சயம் என்ன இருக்கும்? துக்கம் இருக்கும். இன்னைக்கு நிறைய தாய் தகப்பன் அப்படிதான் சொல்றாங்க, என் பையன் எங்க போனாலும் அங்கே ஒரு சண்டை வருது, நான் எங்க போனாலும் அங்க ஒரு பிரச்சனை எழும்புது, நான் எங்க போனாலும் எனக்கு ஒரு போராட்டம் எழும்புது, இந்நாள் வரையிலும் இது என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, இந்த காரியத்தை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணலான்னு குழம்பி போய் தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், பத்தாவது வசனம் சொல்லுகிறது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. இந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்க்கிறான். உங்க பேரை அந்த இடத்துல போட்டு சொல்ல முடியுமா? நான் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்ப்பேன். ஒவ்வொரு அதிகாலை வேளையிலும் நான் தேவனை நோக்கி பார்ப்பேன். ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் நான் தேவனை நோக்கி பார்ப்பேன். ஜெபிக்காதவங்க வாழ்க்கையில ஜெயம் இருக்கவே இருக்காது. ஜெபிக்கிறவன் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்கிறவன் பாவம் செய்கிறவனால ஜெபிக்க முடியாது. ஜெபிக்கிறவனால பாவத்தை செய்யவே முடியாது. தேவன் விடமாட்டாரு. நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஜெபத்துல உங்க நேரத்தை செலவிடுங்க. ஜெபத்தை கஷ்டமா செஞ்சீங்கன்னா ஜெபத்தை என்ன பண்ண முடியாது, பலன் அனுபவி. இஷ்டமா செய்யுங்க.
பைக் ஓட்டு போறீங்களா? ஜெபம் பண்ணிட்டே போங்க. சமைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணே சமைங்க. துணி துவைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணே துணி துவைங்க. அப்ப பாருங்க, முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ண பாருங்க. அப்புறம் அதை என்ன எத்தனை நிமிஷமா மாத்தணும்? பத்து நிமிஷமா மாத்துங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷமா மாத்துங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் மாத்துங்க. அப்புறம் அதை ஒரு மணி நேரமா மாத்துங்க. இது உங்களை வாஞ்சையை தூண்டி விடும். நீங்க அப்படியே கண்ணை திறக்கவே திறக்காதீங்க. கண்ணை மூடி தேவ சமூகத்துல அப்படியே ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சீங்களேன், உங்களுக்கே தெரியாது, நேரம் போறதே தெரியாது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறான். ஒரு நாலு காரியங்களை ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். நறுக்குன்னு நச்சுன்னு சூப்பரா நம்மளா கண்டிருந்தா காரு வேணும், பைக் வேணும், வீடு வேணும், வேலை வேணும். பாருங்க, இந்த யாபேஸ் நான்கு காரியங்களை கேட்கிறான். பார்க்கலாமா? நான்கு காரியங்களை வேகமா நம்ம பார்ப்போம். வாசிங்க. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. அல்லேலூயா. முதல்ல அவன் கேட்கிற ஒரு காரியம், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும். என்ன ஆசீர்வாதம் இது? என்ன ஆசீர்வாதம்? நம்ம ஆசீர்வாதம்னா என்ன நினைக்கிறோம்? வீடு நல்லா கட்டிட்டா அது ஒரு ஆசீர்வாதம். சர்ச்சு நல்லா பெருசா கட்டிட்டா அது ஒரு ஆசீர்வாதம். நம்ம பர்சில் எப்பவுமே பணம் இருந்தா அது நமக்கு ஒரு ஆசீர்வாதம். வேலை நல்லா செட்டில் ஆகிட்டா ஒரு ஆசீர்வாதம். இதெல்லாம் ஆசீர்வாதமா? எதை நீங்க ஆசீர்வாதம் நினைக்கிறீங்க? ஆசீர்வாதம் என்பது ஆண்டவர் கொடுக்கிறதான சமாதானம், சந்தோஷம், சுகவாழ்வு, பலன். அல்லேலூயா. இப்படி நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு எவ்வளவு பணம் இருக்குதுங்க, போய் பாருங்க. வசதி இருக்கிறவன் அவன் வசதிக்கு ஏற்றபடி மருத்துவமனையை பிக்ஸ் பண்றான். ஒரு மணி நேரத்துக்கு நம்ம எல்லாம் நல்லா ஃப்ரீயா என்ன பண்றோம், சுவாசம் விட்டுட்டு இருக்கிறோம். ஆனா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, ஒரு ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் என்ன பண்றாங்க, செலவு செய்யறாங்க. நீங்க மருத்துவமனையை போய் பார்த்தாதான் நமக்கு தெரியும் ஆண்டவர் நம்மளே எப்படி வச்சு வந்து கேட்டிருக்கிறான்.
ஒரு பையன் வச்சிருக்கிறாரு.
ஆனா அப்பா எனக்கு என்ன வேணும்னா செருப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறான். அப்போ அப்பா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, உனக்கு தருவாரு. அப்போ இவன் நல்லா போய் ஜெபம் பண்ணி இருக்கிறான், ஆண்டவர் செருப்பு தரவே காணோம். அப்புறம் குடும்ப ஜெபத்துல அவங்க எப்பவுமே ராத்திரி ஜெபிப்பாங்க. இவன் ரெண்டு வாரமா ஜெபம் பண்றான், ஆண்டவர் செருப்பை என்ன பண்ணவே இல்லை, தரவே இல்லை. இப்போ ஆண்டவர்கிட்ட இவன் பேசுறான், ஆண்டவரே நான் உங்க மேல கோச்சிக்கினேன், நீ எனக்கு என்ன பண்ணல, செருப்பே தரல, நான் குடும்ப ஜெபத்திலே கலந்துக்க மாட்டேன். ஒரு வாரம் அவன் குடும்ப ஜெபத்திலே உக்கார காணோம். இப்போ இவன் ஸ்கூல் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது அவன் எதிரில் பார்த்தீங்கன்னா அவனை போல ஒரு சின்ன பையன் நடந்து வருவதை அவன் பார்க்கிறான். அப்போ அவன் நடந்து வருவதை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு கால் இல்லை.
இதை பார்த்த உடனே இவன் உள்ளம் உருகி போனது. எனக்கு ஆண்டவர் ரெண்டு காலை என்ன பண்ணியிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. செருப்பு கொடுக்கலன்னு ஆண்டவரை மறந்துடலாமா? பாவம், அவனுக்கு என்னவே கொடுக்கல ஆண்டவரே, காலையே கொடுக்கல. அன்னைக்கு ராத்திரி போய் ஜபத்துல உக்காந்தான், குடும்ப ஜபத்துல. அப்பா கேட்கிறாரு, டேய் செருப்பு கச்சிச்சா? எங்கப்பா கச்சிச்சு? அப்புறம் என்னடா ஒரு வாரமா வரல, கோபமா இருந்த என்ன? அவன் சொல்லியிருக்கிறான், ஆமா அவனுக்கு கால் இல்லை கை இல்லை, ஆண்டவர் என்ன நல்லா படைச்சிருக்கிறதே பெரிய அதிசயம், நன்றி சொல்றதே நமக்கு பெரிய கிருபை அப்படின்னு அங்க வந்து சொன்னானா. நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய நேரங்களில நம்ம என்ன பண்றோம், வெயிட் பண்ண மாட்டேங்கிறோம். ஜெபம் மூணே விஷயம் தான், சிம்பிள். ஒன்னு எஸ், இன்னொன்னு நோ, இன்னொன்னு வெயிட். ஆண்டவர் ஒரு சில ஜெபங்களை தருவாரு, கேட்பாரு. ஒரு சில ஜெபங்களை தாமதப்படுத்துவாரு. ஒரு சில ஜெபங்களுக்கு பதில் வரவே நம்ம ஜெபத்தை மாத்திக்கணும். ஜெபத்தை மாற்றத்துக்கு நேரா நம்ம கொண்டு போகணும். அல்லேலூயா. அப்ப என்னை ஆசீர்வதித்து, எடுத்து வாசிங்க ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை பார்க்கிறோம்.
வாசிங்க.
எனக்கு தரிசனமாகின தேவன் என்னை ஆசீர்வதித்து. யாக்கோபை தேவன் ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபுக்கு எல்லாமே இருக்கிறது. தேவனே, இன்றைக்கு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை. இரவு முழுவதும் போராடி கொண்டிருந்த ஒரு மனிதன் இந்த யாக்கோபு. இப்படித்தான் இந்த யாபேஸ் ஜெபிக்கிறார், தேவனே என்னை நீர் ஆசீர்வதியும். அல்லேலூயா. சொல்லமா, ஆண்டவர் நோக்கி சொல்லாமா, தேவரீர் என்னை ஆசீர்வதியும். வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஒரு பிளஸ்ஸிங் வந்துட்டா போதுங்க, எல்லாம் என்ன பண்ணும்? முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினா பின்பு எல்லாமே கூட கொடுக்கப்படும். நம்ம என்ன பண்றது இல்ல, தேவ ராஜ்யத்தை தேடுறது கிடையாது, தேவனை தேடுறது கிடையாது. இந்த யாபேஸ் யாரையும் பார்க்கல. எங்க அம்மா என்ன துக்கத்தோடு பெற்றிருக்கலாம், பரவாயில்ல. என் அண்ணன் தம்பிகளுக்கு முன்னாடி நான் துக்கம்ன்ற ஒரு மனிதனா இருக்கலாம், பரவாயில்ல. ஆனால் என்னை மாற்றக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். அதான் இஸ்ரவேலின் தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் மிகவும் பெரியவர். அவர் நம்மை மாற்றக்கூடியவர். உங்களை மாற்றுவாரு, உங்க சந்ததியை மாற்றுவாரு, உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை மாற்றுவாரு, உங்க பேர பிள்ளைகளை மாற்றுவாரு, கொள்ளு பேரனை மாற்றுவார். நான்காம் தலைமுறை வரைக்கும் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாருங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா நம்ம என்ன செய்யணும்னா அவரை நோக்கி பார்க்க வேண்டும். முதலாவது அவரை ஆசீர்வதித்தார். ரெண்டாவது வாசிங்க பார்க்கலாம்.
என் எல்லையை பெரிதாக்கி. யாபேஸ் இரண்டாவது ஒரு வார்த்தையை கேட்கிறார், ஆண்டவரே என் எல்லைகளை பெரிதாக்கும். இந்த யாபேஸ் பாத்தீங்கன்னா சொல்றாரு, ஆண்டவரே என் எல்லைகளை என்ன பண்ணுங்க, பெரிதாக்குங்க. ஒன்று நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வாசிங்க. ஒன்னு நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து.
யாபேசில் குடியிருந்த கணக்காரரின் வம்சங்கள் நான்கு.
ம் ஓகே, இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது, யாபேசில் குடியிருந்த கணக்கரின் வம்சங்கள் இந்த யாபேசின் எல்லையை விரிவாக்கும் என்று இந்த யாபேஸ் கேட்கிறார். என் எல்லைகளை விரிவாக்கும் ஆண்டவரே. ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டார் என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஆண்டவர் அவர் பேரிலேயே ஒரு ஒரு கிராமத்தை கொடுத்திருக்கிறாருங்க, யாபேஸ் அப்படின்ற ஒரு ஊர். அவன் எந்த அளவுக்கு ஜெபத்துல அவனை அவன் மெழுகேற்றி கொண்டிருந்தால், மாற்றி கொண்டிருந்தால் இந்த ஒரு விளைவு உண்டாயிருக்கும். அல்லேலூயா. பிறக்கும் போது நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களா இருக்கலாம், ஆனால் இறக்கும் போது இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞான ஸ்நானம் எடுத்து நம்முடைய எல்லைகள் பெரிதாக வேண்டும். எல்லை பெரிதாகுதா? ஒரு கண்ணோட்டம், திறந்த கண்ணோட்டம் இருக்குதா? உங்க வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படுவாரா? அம்மா சொல்றாங்க, பாஸ்டர் சத்தியமா அந்த குடிகாரன் ரட்சிக்கப்பட மாட்டான், நீ தயவு செய்து ஜெபம் பண்ணாதன்றான். சொல்றாங்க, ஒரு ஊருல போறேன், கைப்பிரதி கொடுக்குறேன். ஒரு அம்மா சொல்லுது, பாஸ்டர் நீங்க தலை கீழே நின்னாலும் எங்க வீட்டுக்கார திருத்தவே முடியாது. நான் சொன்னேன், நான் எதுக்கு தலை கீழே நிக்க போறேன்? நம்முடைய எல்லைகள் பெரிதாக்கப்பட வேண்டும் என்று சொன்ன ஒரு பரந்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு நமக்கு அந்த சிந்தை என்ன பண்ணல, இல்ல, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறோம். ஒரு குறுகிய ஒரு தவளை எப்படி ஒரு கிணத்துக்குள்ள இருக்கிறதோ, இன்னைக்கு நம்முடைய எண்ணத்துல, நம்முடைய செயல்பாடுகளில நம்முடைய எல்லை விரிவாக்கப்பட வேண்டும். தேவன் அதை தான் விரும்புகிறார். நான் பேய் ஓட்டுறவன் கிடையாது, நான் ஒன்றும் சுகம் கொடுக்கிறவன் கிடையாது, நான் ஒன்றும் அற்புதம் செய்யறவன் கிடையாது. ஆனால் என்னை அழைத்த தேவன் பிசாசை துரத்துகிறவர், என்னை அழைத்த தேவன் அற்புதம் செய்கிறவர், என்னை அழைத்த தேவன் அவர் அதிசயம் செய்கிறவர். ஏசாயா ஐம்பத்தி நாலு ரெண்டு வாசிங்க. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாக்கட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கு, உன் முளைகளை உறுதிப்படுத்து.
இடத்தை
ஆண்டவர் சொல்றார் பாருங்க, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. உன் எல்லைகள் விரிவாக்கப்பட வேண்டுமானால் உனக்கு வருகிற சோதனை நல்லது என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா நல்லதுன்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? உன் பிரச்சனை தான் உன்னை உயர்த்த போகிறது. உனக்கு வருகிற போராட்டம் தான் உன்னை உயர்த்த போகிறது. உனக்கு வருகிற இன்னல் தான் உனக்கு மேன்மையை கொண்டு வர போகிறது. அல்லேலூயா. இடத்துல இந்த யாபேசின் ஜெபத்தை பேசி கொண்டிருக்கிறேன்னா, என்னுடைய சிறு வயதுல எங்க அப்பா என்னை பார்த்து கேட்டாரு. எங்க குடும்ப ஜெபம், எங்க வீட்டுல எப்பவுமே குடும்ப ஜெபம். ஆறு ஏழு மணி ஆச்சுன்னா குடும்ப ஜெபம் ஸ்டார்ட் ஆயிடும். நான் எங்காச்சும் போயிட்டு வருவேன், விளையாடிட்டு போயிட்டு வருவேன். அப்போ எங்க அப்பா என்னை முட்டி போட வச்சிருவார். குடும்ப ஜெபம் நடக்குது, நீ என்ன பண்ணினுங்கிற? ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எங்க அப்பா அதுல. அப்போ ஒரு டைம் என்ன ஜெபம் பண்ணுன்னு சொன்னாரு. எனக்கு உங்களை இப்ப ஜெபம் ஜெபம்னுங்கிறேன், எனக்கு ஜெபம் பண்ணவே தெரியாது. எனக்கு தெரிலப்பா அப்படின்னு. ஒரு ஊழியக்காரன் பையனா இருக்கிற உனக்கு என்ன பண்ண தெரியல, ஜெபம் பண்ண தெரியல அப்படின்ட்டு. எங்களது ஓட்டு வீடு தான் அப்போ. அப்போ பாருங்க, ஓட்டு வீட்டுல இருந்து தூக்கி என்னை விசிறி வெளியே அடிச்சார். உங்களுக்கு சொன்ன நாலு அக்கா, நான் தான் லாஸ்ட்டு, செல்ல பிள்ளை, எல்லாரும் என்னை நேசிக்கிற நேசிக்கிறவங்க, பொத்தி பொத்தி வளர்த்தவங்க. ஆனா ஆண்டவர்னு வந்துட்டா எங்க அப்பா பால் மாறவே மாட்டார். கரண்டில் அடிப்பாரு, ஜெல்லி கரண்டி, இஸ்கேலு எல்லாமே, பைப்பு எல்லாத்துலயும் அடி வாங்கிட்டேன். உள்ள இருந்து தூக்கி என்னை வெளியில விசிறி அடிச்சார். எங்க வீட்டுல எல்லாம் ஓனாயிராங்க. இப்போ பாருங்க, இப்படியெல்லாம் அடிபட்டதுனாலதான் ஆண்டவர் என் எல்லைகளை விரிவாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. உலகத்தான் சொல்றாங்க, கரைப்படித்தது நல்லது. ஒரு ஒரு அடிஷ்மெண்ட்ல போடுறான். நான் சொல்றேன், நீங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது. அதனால ஆண்டவருடைய பிரமாணங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இன்னைக்கு யோசிக்கிறேன், எங்க அப்பா என்னை இதிலெல்லாம் அடிச்சு என்னை திருத்தலைன்னா நான் உங்க மத்தியில் இங்க வந்து நின்று இருக்க முடியாது. அவங்க மத்தியில் நின்று ஜெபத்தை பத்தி இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேச முடியாது. பைபிள் படிச்சாதான் சாப்பாடு. பைபிள் படிக்கலைன்னா சாப்பாடு கிட்ட போக முடியாது. உட்காந்து கடகடகடன்னு படிக்கணும். சண்டே ஆச்சுன்னா மனப்பாடத்தோட சங்கீதத்திலிருந்து ஒரு அதிகாரத்தை என்ன பண்ணணும், சொல்லணும். சொன்னாதான் அன்னைக்கு நான் கீழே உட்கார முடியும். சொல்லலைன்னா முட்டி போட்டுனே இருக்கணும். யாராச்சும் இந்த மாதிரி பெரியவங்க என்னை உட்காருன்ட்டாங்கன்னா வீட்டில் கூட்டு போய் போட வச்சிருவார்.
நம்முடைய
முட்டி நம்மளா குறிப்பிட்டு வச்சுக்க கூடாது. என் குடும்பம் இவ்வளோதான், நான் ஒரு சின்ன குடும்பம், நான் ஒரு சின்ன சபை கிடையாதுங்க. கடுகு விதையானது சின்னதா இருந்தாலும் அது பெரிய விருட்சமாக வளர்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சொல்றேன், நீங்க ஒரு சின்ன குடும்பம் கிடையாது, நீங்க ஒரு தனி நபர் கிடையாது. தேவன் உங்களை பெரிய விருட்சமாய் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். மூணாவது காரியம் பாருங்க, உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து. யார் யாரும் கை பிடிக்கிறத காட்டிலும் அவங்கெல்லாம் ஒரு நாள் கை விட்டுருவாங்க. யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ இவங்க கை பிடிப்பாங்க, அவங்க நம்மளை தாங்கி பிடிப்பாங்க, இவங்க நமக்கு சாஞ்சி பிடிப்பாங்க. ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. லாஸ்டா நம்ம ஒண்டியா தான் நின்று ஆகணும். ஆண்டவர் உங்களை கைப்பிடிச்சாருன்னா அவர் விட மாட்டார். நீங்க விட்டாலும் அவர் விட மாட்டார். ஆண்டவர் யார் யாரையோ ரட்சித்திருக்கலாம். இந்த கிராமத்துல யார் யாரையோ ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆனா அவங்களையெல்லாம் ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு நம்மளை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார். நம்ம தான் ஆண்டவருக்கு வேணும்னு அவர் நினைச்சிருக்கிறார். புரியுதுங்களா? நீ தான் என் மகன், நீ தான் என் மகள், நீ எனக்கு வேணும். நம்ம என்ன நற்காரியம் செஞ்சிட்டோம் அப்படி ஆண்டவருடைய பிள்ளையா மாறுறதுக்கு? நம்ம ஒன்றும் செய்யலைங்க. ஆண்டவர் சிலுவையில ரத்தம் சிந்தினார், அவர் நமக்காக பலியானார். அவர் நிமித்தமாக தான் நம்ம என்ன பண்றோம், அவருடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். மூணாவது காரியம், அவருடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும். ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும். சங்கீதத்துல பாருங்க, நூத்தி பத்தி ஒன்பது நூத்தி எழுபத்தி மூன்று பாருங்க. நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக. எப்படி ஜெபிக்கணுமா? ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும், உம்முடைய கரம் எனக்கு துணையாய் இருக்க வேண்டும். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து. நாலாவது காரியம் நான் முடிக்க போகிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல. தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். இதே போல கொஞ்சம் வித்தியாசமா புதிய ஏற்பாட்டுல ஒரு ஜெபம் இருக்கிறது. பரமண்டல ஜெபத்துல வாசிங்க, மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையில் நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன், ஆமேன். இந்த இடத்துல பாருங்க, எங்களை சோதனைக்குள்ளே உட்படுத்தாதபடிக்கு தீமையில் நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். யாபேஸ் அப்படித்தான் ஜெபிக்கிறான், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு.
தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும், என்னை விலக்கி காத்தருளும். நம்ம லைஃப்ல நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணணும். நீ ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், ஆண்டவரோடு இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வரணும், இப்படி வைக்கிற எல்லா ஜெபத்துக்கும் வரணும், எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். பாலியாங்கிச்சோன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, உங்க வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கு என்ன காரணம், சபையினுடைய வளர்ச்சிக்கு என்ன காரணம், நீங்க இப்படி இவ்வளோ பெரிய ஊழியத்தை செஞ்சிருக்கிறீங்களே என்ன காரணம்? பத்திரிகையாளர்கள்லாம் வந்து நின்றுட்டாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த கதையை நீங்க? அப்போ அவர் சொன்னாரா, மூணு காரணம்னாராம். எத்தனை காரணம்? மூணு காரணம். அப்போ எல்லாம் அப்படி மைக் நீட்டுறாங்க, ஐயா சொல்லுங்க சொல்லுங்க சொன்னார். முதல் காரணம் நோட் பண்ணீங்க, எல்லாம் நோட் பண்றாங்க. முதல் காரியம் ஜெபம். எழுதிக்கிறாங்க ஜெபம். ரெண்டாவது காரியம் ஜெபம். எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா இது? ரெண்டாவது காரியம் ஜெபம், ஜெபம். மூணாவது காரியம் நோட் பண்ணுங்க, ஜெபம். எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. கேள்வி கேட்டுக்கிறாங்க, என்னய்யா நீங்க இவ்வளோ பெரிய சர்ச்சு கட்டியிருக்கிறீங்க, இவ்வளோ பெரிய ஊழியம் செய்றீங்க. ஜெபம் ஜெபம் ஜெபம். என் வாழ்க்கையிலே என் ஊழியத்திலே எல்லாத்துலேயும் நான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா இருக்கிறேன்னா ஜெபம் மட்டும்தான் காரணம். மூளையால முடியாதது முழங்கால்னால முடியும். லேலூயா லேலூயா. எங்க அப்பா ஒன்றும் பெரிய பணக்காரெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண வேலை செய்கிற ஒரு மனிதன். அவர் என்னைக்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டாரோ, என்னைக்கு ஆண்டவர் முன் குறித்தாரோ, அன்னைக்கு ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்க. சாட்சி மட்டும் சொல்றேன். அப்பா ஊழியம் செய்யும் போது ஊழிய எல்லா வேலையெல்லாம் விட்டுட்டாரு, எதுவும் கிடையாது. எங்க அம்மா கேக்குது, எங்க சாயங்காலம் ஆயிடுச்சு, பசங்கெல்லாம் வருவாங்க, சாப்பாடு அரிசி இல்லை, மளிகை சாமான் இல்லை, எதுவுமே இல்லை, எப்படி? ஓ சொல்லும்போது எங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, போயிட்டு உலைய போடுமா, ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, சந்திப்பார். எங்க அம்மா பொலிமனே போய்க்கிறாங்க, எங்க ஒன்றும் இல்லைங்க, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஒரு அம்மா வராங்க, அவங்க வீட்டுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு, இவங்க எங்க வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் மளிகை சாமானு காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து, பாஸ்டர் ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, பாஸ்டர் கிட்ட கொண்டு போய் இது எல்லாத்தையும் என்ன பண்ணு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஜெபிக்கிற மனிதனுடைய தேவைகளை ஆண்டவர் நிச்சயம் பூர்த்தி செய்வார். யார் மூலியமானாலும் பூர்த்தி செய்வார். காத்திருக்கிறது தான் நமக்கு ரொம்ப ஒரு சவாலாக இருக்கிறது. நான் செய்தியை முடிக்க போகிறேன். கடைசி வார்த்தையை மட்டும் வாசிங்க. ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு தந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. எப்பவுமே நமக்கு பைபிள் தான். இதை சுமக்கலைன்னா வேற எதுவும் நமக்கு சுமக்காது. எங்க அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ யாபேசை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் கேட்டதை கொடுத்தார். அவன் என்ன கேட்டான்? எனக்கு கார் பங்களா வேணும்னு கேட்டானா? சிம்பிளா நாலே காரியம். என்னை ஆசீர்வதிங்க, என் எல்லையை பெரிதாக்குங்க, உங்க கரம் என்னோடு கூட இருக்கணும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள். ஒன்பதாம் வசனத்துடைய ஆரம்பத்தை வாசித்து முடிக்கலாமா? வசனம் சொல்லுது பாருங்க, அவன் வேண்டி கொண்டதை தேவன் தந்ததினாலே அவன் சகோதரர்களுக்குள்ளே அவன் கனம் பெற்றவனாயிருந்தான். அல்லேலூயா. திரும்ப திரும்ப சொல்றேன், நான் சின்ன குடும்பம், நான் ஒரு தனி மனிதன், என்னால என்ன செய்ய முடியும் நீங்க நினைக்காதீங்க. யாபேச போல நீங்க ஜெபித்து பாருங்க. அந்த சகோதரர்களுக்குள்ளேயே ஆண்டவர் அவனை கனம் பெற்றவனாய் மேன்மையானவனாய். இந்த அதிகாரத்தினுடைய ஆரம்பத்துல பல மனிதர்களுடைய பெயர்கள் வருகிறது, ஒரு பெரிய வரலாறு வருது. இந்த யாபேசுக்கு அடுத்து அதே போல வரலாறு வருது. யாருக்கும் டெபினிஷன் இல்லை, யாருக்கும் விளக்கம் இல்லை. நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. ஆனா பாத்தீங்கன்னா லைனா ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு இருக்கும்போது நடுவுல அவருக்கு மட்டும் ஒரு தனி விளக்கம், ரெண்டு வசனம் ரொம்ப விரிவா சொல்லப்படுது. யாபேஸ்னு ஒருத்தர் இருந்தான், அவன் துக்கத்தோட அவன் தாய் பெற்றார், அவன் இப்படியாய் வேண்டிக் கொள்கிறான், அந்த வேண்டுதலை ஆண்டவர் கேட்டார். நம்ம எல்லாரும் சரித்திரம் படிக்கிறதுக்கு ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்கிறார். எங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மரித்து விட்டார். என்ன செய்யுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு அக்காவுக்கு அவர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னும் எனக்கு ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு புரியல. ஆனால் ஆண்டவர் இதுவரையில் எங்களை நடத்தி வருகிறார். அவர் மரித்தாலும் அவர் கற்றுக் கொடுத்த ஜெபம் மரிக்கலைங்க. ஆண்டவர் எங்களை கைவிடவே இல்லை. எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணேன், இன்னொரு அக்கா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் மேரேஜ் பண்றதுக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் ஊழியத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஜெபிக்கிற மனிதன் வாழ்க்கையில எத்தனை போராட்டம், எத்தனை சவால் வந்தாலும் ஆண்டவர் அதை ஜெயமாய் மாற்றுவார். யாபேஸ் தன் சகோதரனுக்குள்ளே முதன்மையானவனாய் இருந்தான், கனம் பெற்றவனாய் இருந்தான். இங்க வந்திருக்கிற நாம் அந்த ஜெபத்தை விடாதபடி அந்த ஜெபத்தை நம்ம செய்யும் போது நிச்சயம் வந்திருக்கிறவங்க எல்லார் வாழ்க்கையிலும் ஆண்டவர்.